போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 28. ஜானகி மற்றும் சமரனுக்கு இடையே ஒரு விசித்திரமான வெறுப்பு இருந்தது. அவள் சமரனின் மீது அதீத கோபத்தோடு இருந்தாள். அதே நேரம் அவனது சக்திகள் அதிகரித்து வருவதை உணர்ந்து பிரமித்துக் கொண்டும் இருந்தாள். நாம எல்லாரும் புறப்படலாமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏலத்தை ஆரம்பிச்சிடுவாங்க. நாம தாமதமா போனா ஒரு அமிர்ததார பானம் கூட கிடைக்காம போயிடலாம். அதனால இப்போ புறப்பட்டாதான் சரியா இருக்கும். வாங்க கிளம்பலாம் என்றார் மன்னர் அருணேந்திரர். அருணேந்திரரின் இந்த பேச்சை தொடர்ந்து முதலில் பெரியவர்கள் அனைவரும் பிரதான வாயிலுக்கு வெளியே செல்லத் தொடங்கினர். அவர்கள் சென்ற பிறகு அருணேந்திரர் சமரனை பார்த்து, நீ மறுபடியும் என்னை ரொம்ப பெருமைப்பட வச்சிட்ட சமரா. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம சூர்யாவோட தாத்தா அவனுக்கு அமிர்ததாரா பானத்தை வாங்கி தரணும்னு நினைக்கிறாரு. நானும் போன முறை அதை உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஆனா ஒரு விஷயம் மட்டும் உண்மை, அமிர்ததாரா பானத்தால மட்டுமே ஒருத்தர் சக்திசாலி ஆயிட முடியாது. இது எல்லாமே உன்னோட கடுமையான பயிற்சிக்கு கிடைச்ச பரிசுதான். அது எனக்கு நல்லாவே தெரியும். நீ இதே மாதிரி இன்னும் மேல மேல என்னை பெருமைப்படுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கப்புறம் நீதான் நம்ம வம்சத்தை வழி நடத்தணும். வாழ்த்துக்கள் சமரா என்றார். அதை கேட்டதும் சமரனின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவன் தனது தந்தையின் பின்னால் பிரதான கதவை நோக்கிச் சென்றான். சூரியோதயனும் அவர்களுக்கு பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்தான். திடீரென்று சமரன் தன்னை மிஞ்சிவிட்டானே என்ற வருத்தம் கலந்த கோபம் அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. ச்சே, இவன் எப்படி திடீர்னு இவ்வளவு நட்சத்திரங்கள் அடைஞ்சான்? ஒரு பெரிய வீரனாகி அடுத்து இந்த நாட்டை ஆட்சி செய்யலான்னு நினைச்சிருந்தேன். திடீர்னு உள்ள நுழைஞ்சு குட்டையை குழப்பி எல்லார் மனசுலயும் இடம் பிடிச்சிட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா என்று மனதுக்குள் கரித்து கொண்டே அவனை பின்தொடர்ந்தான் சூரியோதயன். அனைவரும் சக்கரநந்த ஏலக்கூடத்திற்கு புறப்பட்டுச் சென்றனர். சக்கரநந்த ஏலக்கூடத்தில் கூட்டம் அதிகமாக கூடியிருந்தது. அருணேந்திரர் மற்றும் அவரோடு வந்த அனைவரும் அங்கே வந்து சேர்ந்தார்கள். என்ன இன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது, ஏலத்துல நமக்கும் ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே என்று சூரியோதயனின் தாத்தா சந்தேகமாக கேட்க, மற்றொரு பெரியவர், கடந்த 6 மாசத்துல நடந்த ஏலத்திலேயே இதுதான் ரொம்ப பெருசுன்னு பேசிக்கிறாங்க, அதனாலதான் கூட்டம் அலைமோதுது. ஆனா அதுக்காக நீங்க மனசை தளர விட்டுறாதீங்க, நம்ம முயற்சி பண்ணி பார்த்துடலாம். இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே இதே சந்தேகம்தான் இருக்கும், நம்பிக்கையோட வாங்க என்றார். ஏலக்கூடத்திற்கு வெளியே மக்களின் சத்தம் அதிகமாக ஒலித்தது. ஆனால் சமரனுக்கு அந்த சத்தம் பிடிக்கவில்லை. ஆ, இது என்ன இன்னைக்கு இவ்ளோ கூட்டமா இருக்கு, சத்தம் தாங்க முடியல, தலையே வெடிச்சிடும் போல இருக்கு என்று நினைத்து கொண்டு கடுமையான முகத்தோடு நடந்தான். ஏலக்கூடத்திற்கு வெளியே மக்கள் கூட்டம் நிரம்பி இருந்தது. ஆட்கள் அடியெடுத்து வைப்பதற்கு கூட இடமே இல்லை. இதை பார்த்த சமரன் ஆச்சரியப்பட்டான். விசேஷ கதவு வழியாக தாரகிய வம்சத்தின் விருந்தினர்களை அழைத்துச் செல்லவிருந்த ஏலக்கூடத்தின் காவலர்களுக்காக அவன் காத்திருந்தான். காவலன் ஒருவன் அவர்களை மரியாதையோடு உள்ளே அழைத்துச் சென்றான். அருணேந்திரர் முன்னால் செல்ல சமரன் அவரை தொடர்ந்து அவருக்கு பின்னால் சென்றான். அனைவரும் அவரவருக்கென போடப்பட்டிருந்த நாற்காலியை நோக்கி நடந்தனர். அனைவரும் அமர்ந்த பிறகு சமரன் தனக்கென ஒதுக்கப்பட்ட இருக்கையில் அமர்ந்து ஏலக்கூடம் முழுவதையும் பார்வையால் ஆய்வு செய்தான். சலிப்புடன் கண்களை மூடினான். அப்போது தனக்கு பின்னால் ஒரு பேச்சு குரலை கேட்டான். இன்னும் 6 மாசத்துல பயிற்சி கூடத்துல மாணவர்கள் சேர்க்கை ஆரம்பிக்க போகுதாமே, அது உனக்கு தெரியுமா என்றது அந்த குரல். பயிற்சி கூடம் என்ற வார்த்தையை கேட்டவுடன் சமரனின் கண்கள் தானாக திறந்தன. அந்த குரல் நிச்சயமாக சூரியோதயனுடையதுதான் என்பதை புரிந்து கொண்டான். இவங்க 2 பேரும் ரட்சகன் பயிற்சி பள்ளியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். உண்மையாவே அது ஒரு சிறந்த பயிற்சி பள்ளி தான். அங்க ஆசிரியரா இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் மகாயோகி நிலையில இருக்கிறவங்களா தான் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டா சிறந்த வீரனா வெளியில வர முடியும். பொதுவா ரட்சமல்லர் வம்சம் திறமைகளுக்கு பெயர் போனவங்க தான். ஆனா அவங்களே கூட இந்த பள்ளிக்கு முன்னாடி ஒன்னும் கிடையாதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பள்ளியாச்சே இது. அங்க பயிற்சி காலம் ரொம்ப கடுமையா தான் இருக்கும். ஆனா பயிற்சி எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு சிறந்த வீரனா வெளியில வர முடியும்னு உறுதியா சொல்லலாம். இவங்க எதுக்கு இப்போ அந்த பள்ளியை பத்தி பேசுறாங்கன்னு தான் தெரியல. ஒருவேளை சூர்யாவையும் அதுல சேர்க்கறத பத்தி தான் யோசிக்கிறாங்களோ? அங்க சேர்ந்து சீக்கிரமா பயிற்சி எடுத்து என்ன பழிவாங்க நினைக்கிறானா என்ன? ஆனா அங்க அனுமதி கிடைக்கிறது ஒன்றும் சுலபம் இல்ல. அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குதுன்னு இவனுக்கே தெரிஞ்சிருக்கணுமே. எப்படியும் ஜானகி அதை பத்தி சொல்லியிருப்பாளே. ரட்சகன் பயிற்சி பள்ளியில சேரணும்னா அதுக்கு கண்டிப்பா 20 வயசுக்குள்ள 9 நட்சத்திர சக்தியை பெற்றவங்களா தான் இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பா சேர்த்துக்க மாட்டாங்களே என்று நினைத்து கொண்டே அவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தான் சமரன். ஜானகி, என்ன எதுவும் பேசாம இருக்க? எனக்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா என்றான் சூரியோதயன். நீ ஒன்னும் கவலைப்படாத சூர்யா, தேர்வுல உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அங்க தேர்வு நடத்துறது எனக்கு பயிற்சி கொடுத்த குரு தான். அவர் நிச்சயமா உன்னை தேர்ந்தெடுத்துருவாரு. அவருக்கு என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. நான் உனக்காக அவர்கிட்ட பேசுறேன் என்றாள் ஜானகி. ரொம்ப நல்லது ஜானகி, இது நிஜமாவே ரொம்ப நல்ல விஷயம் என்று நம்பிக்கையோடு பதிலளித்தான் சூரியோதயன். ஜானகியின் வாயிலிருந்து பயிற்சி பள்ளியை பற்றி கேட்கும்போது சமரன் தனக்குள் சிரித்துக் கொண்டான். ஏனெனில் சில காலத்திற்கு முன்பு சமரனும் அதே பள்ளியில் சேர்ந்து பயிற்சி எடுக்க விரும்பினான். ஆனால் இப்போது அவனுக்கு எல்லா சக்திகளையும் நுட்பங்களையும் கற்றுக் கொடுக்கும் சிறந்த குருவே தன் மோதிரத்திற்குள் இருந்தார். சமரன் தனக்குத்தானே சிரித்துக் கொண்டிருப்பதை பார்த்த மேகராணி அவனிடம், சமரா, எதுக்கு சிரிக்கிற?
உனக்கு அந்த பயிற்சி பள்ளியில சேரணும்னு ஆசை இல்லையா? சேர்க்கைக்கு இன்னும் 6 மாசம்தான் இருக்கு, தெரியும்ல என்றாள். மேகராணியின் கேள்வி பின்னால் அமர்ந்திருந்த ஜானகியின் காதுகளையும் எட்டியது. சமரன் அதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறான் என்பதை தெரிந்து கொள்வதற்காக இருவரையும் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தாள். தாராளமா சேர்ந்துக்கோ சமரா. நீ ஒருவேளை ரட்சகன் பயிற்சி பள்ளியில சேர்ந்துட்டா என்னோட வேலை இன்னும் சுலபமாயிடும். நீ மட்டும் உள்ள வந்தா போதும், என்னோட குரு கிட்ட சொல்லி உன்னை உள்ளேயே வச்சு சித்திரவதை பண்ண சொல்லுவேன். உள்ள போய் பாரு, அதுக்கப்புறம் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு என்று நினைத்து கொண்டே விஷமமாக பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் அவளது நம்பிக்கையை தகர்த்துவிட்டு சமரன் அலுத்துக்கொண்டே, எனக்கு பள்ளிக்கு போகலாம் சுத்தமா ஆர்வமே இல்லை மேகா. அங்க போறவங்க எல்லாம் ஒரு முட்டாளாவும் திமிர் பிடிச்சவங்களாவும் தான் வெளியே வராங்க. அதுக்கு உதாரணம் தான் நம்ம குடும்பத்திலே இருக்காங்களே. எனக்கு அந்த பயிற்சி பள்ளியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இருக்கவே இருக்கு இயற்கை தந்த வரம். நான் பயிற்சி எடுக்க மலைகளும் காடுகளும் இருக்கு, அதுவே எனக்கு போதும். எனக்கு அந்த பயிற்சி பள்ளியெல்லாம் தேவையில்லை மேகா என்றான் சமரன். இதை கேட்ட ஜானகிக்கு கோபம் வந்து விட்டது. என்னது தேவையில்லையா? பயிற்சி பள்ளி உன்கிட்ட வந்து சேர்ந்துக்கோ சேர்ந்துக்கோன்னு கேட்டுச்சா என்ன? உனக்கு வேணான்னா போ. அனாவசியமா அந்த பயிற்சி பள்ளியையும் அங்க படிக்கிறவங்களையும் தப்பா பேசாத. நீ அங்க சேரணும்னா பள்ளியே வந்து உன்கிட்ட கெஞ்சுன்னு நினைக்கிறியா? நீ வேணா மன்னரோட பையனா இருக்கலாம், ஆனா அதுக்காகலாம் உனக்கு தனியா எந்த சலுகையும் கொடுக்க மாட்டாங்க. அங்க திறமைக்கும் ஆர்வத்துக்கும் தான் மரியாதை. உன்னை விட சிறந்தவங்க எத்தனையோ பேர் அங்க இருக்காங்க. நீ தான் அந்த இடத்துக்கு தகுதியே இல்லாதவன். அதை வச்சு பார்த்தா நீ சரியான முடிவு தான் எடுத்திருக்க. ஒரு விதத்துல நீ சேர மாட்டேன்னு சொல்றதும் சரிதான். அவங்களே உன்னை வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அது நடக்க வேண்டான்னு நீயாவே சேர மாட்டேன்னு சொல்றியா என்று கோபத்தில் கேலியாக பேசினாள். அவள் பேச்சுக்கு சமரன் மௌனமாக புன்னகையை மட்டுமே வெளிப்படுத்தினான். அவன் ஜானகிக்கு எந்த பதிலும் சொல்ல விரும்பவில்லை. தற்போதைக்கு அடுத்த 2 ஆண்டுகளில் யவனிகாவை தோற்கடிப்பதில் மட்டுமே அவனது கவனம் இருந்தது. யவனிகாவை விட சக்தி வாய்ந்தவனாக மாற வேண்டும் என்பதுதான் இப்போது அவனது ஒரே குறிக்கோள். மேலும் பயிற்சி பள்ளியில் உள்ள எவராலும் தன்னை யவனிகாவை விட சக்தி வாய்ந்தவனாக மாற்ற முடியாது என்று உணர்ந்ததால் இரட்சகன் பயிற்சி பள்ளிக்கு சென்று நேரத்தை வீணடிக்க அவன் விரும்பவில்லை. அதைவிட சிறந்த குரு தன் மோதிரத்திற்குள் இருந்ததால் அவனுக்கு அந்த பள்ளி தேவைப்படவில்லை. எனவே அவன் புன்னகையை மட்டுமே வெளிப்படுத்திவிட்டு முன்பக்கமாக திரும்பிக் கொண்டான். அப்போது மண்டபத்துக்குள் நுழைந்த இருவர் மீது அவன் பார்வை விழுந்தது. அந்த இருவரில் ஒருவர் தன்னை உற்று பார்ப்பதை சமரன் கவனித்தான். இந்த கண்கள், இதனை எங்கேயோ பார்த்திருக்கனே, எங்க பார்த்தேன்? ஆ, ஞாபகம் வந்துருச்சு. இவனை ஒரு முறை நான் சந்தையில தான் பார்த்தேன். அன்னைக்கு என்னோட அனாவசியமா வாக்குவாதம் பண்ணி கடுப்பேத்தனா. இவன் பேரு இவன் பேரு கூட விக்ரமார்ஜுனன். இவன் தான் கடக வம்சத்தோட தலைவர் அங்கசீலரோட பையன். ஓ, நீ உங்க அப்பாவோட தான் வந்திருக்கியா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டே அவனை பார்த்து கொண்டிருந்தான். சமரனை எரித்து விடுவது போல கோபமாக பார்த்தான் விக்ரமார்ஜுனன். அதன் பிறகு அவனது கண்கள் சமரனுக்கு அருகில் அமர்ந்திருந்த மேகராணியின் மீது திரும்ப, மேகராணியை தின்று விடுவது போல முறைத்து பார்த்து கொண்டே நாக்கால் உதடுகளை நனைத்துக் கொண்டான். அதன் பிறகு அவன் கள்ளத்தனமாக சிரிக்க ஆரம்பித்தான். மேகராணி அவனை கவனிக்கவே இல்லை. அவள் வேறெங்கோ பார்த்து கொண்டிருந்தாள். மீண்டும் சமரனை பார்த்து, இவன் எதுக்கு இங்க வந்தான்? தாரகை வம்சத்தோட களங்கம் இவன். ரொம்ப பலவீனமான இளவரசன். ஏதோ இந்திர விழாவை எப்படியோ கடந்து வந்துட்டான்னு பேசிக்கிட்டாங்க. அதனால இவன் பெரிய வீரன் ஆயிடுவானா? முடிஞ்சா என்னோட மோதட்டும், என்னோட மோதி ஜெயிக்க முடியுமான்னு பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டே முறைத்தான். இதை பார்த்து கொண்டிருந்த சமரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. சமரன் அவனை அலட்சியப்படுத்தினான். எனினும் அவன் மேகராணியை பார்த்த விதத்தை நினைத்து கோபத்தில் கைமுஷ்டியை இறுக்கிக் கொண்டு அதை திரும்ப திறப்பதை மேகராணி கவனித்து விட்டாள். அவள் மெல்லிய குரலில், சமரா, சமரா என்னாச்சு என்று கேட்டுக்கொண்டே சமரன் யாரை பார்க்கிறான் என்று கவனித்தாள். அங்கே விக்ரமார்ஜுனன் தான் அமர்ந்திருக்கிறான் என்பதை கண்டவுடன், நீ எதுக்கு அவனை பார்த்தெல்லாம் கோவப்படுற? நீ அனாவசியமெல்லாம் கோவப்படாத, அதுக்கு இது சரியான இடமும் இல்லை. அது மட்டும் இல்லாம அவனை பார்த்தா சக்தி அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது, எதுக்கு வம்பு என்று அவனை சமாதானப்படுத்தினாள். அவனுக்கு எப்படி சக்தி அதிகமாச்சுன்னு உனக்கு தெரியுமா மேகா? கடந்த ஏலத்துல இரண்டாவது நிலை உயர்நிலை நுட்பத்தை அவனோட அப்பா அதிகமான விலை கொடுத்து அவனுக்காக வாங்கி கொடுத்திருக்காரு. அதனாலதான் அவன் இப்ப பலசாலியா தெரியறான் என்றான் சமரன். ஓ, அதான் முகத்துல இவ்வளோ பெருமை தெரியுதா? ஆனா அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையே சமரா, அதை எதுக்காக அவ்வளோ செலவு பண்ணி வாங்கணும் என்றாள் மேகராணி. உனக்கு வேணா அது பெரிய விஷயமா இல்லாம இருக்கலாம். நீ வேணா மாயாஜாலம் பண்ணி அதை உன் கையில வரவழைக்கலாம். ஆனா எல்லாருக்கும் அப்படி இல்லை. எத்தனையோ பேருக்கு இது ரொம்ப பெரிய விஷயம்தான். அதுல அவனும் ஒருத்தன் என்றான் சமரன். சமரன் அப்படி சொன்னவுடன் அவள் முகத்தில் இருந்த சிரிப்பு மறைந்து விட்டது. நீ சொல்ற மாதிரி அது அவ்வளோ பெரிய விஷயம்னா, சக்தி நிலையத்துல நான் ரெண்டத்துல எது வேணும்னு கேட்டப்போ அன்னைக்கு நீ ஏன் அதை என் கையிலிருந்து எடுக்கல என்றாள். அவன் ஏதோ சொல்ல வாயை திறந்தான். ஆனால் அப்போது நித்திய நந்தினி மேடைக்கு வந்துவிட்டாள். அதை பார்த்த சமரன் மேகராணியிடம், சரி சரி, நம்ம பேச்சு அப்புறம் வச்சுக்கலாம், ஏலம் ஆரம்பிக்க போகுது பாரு என்றான். தன் கேள்வியை அவன் அலட்சியப்படுத்தியதை மேகராணி கவனித்தாலும் வேறு வழியின்றி தலையை ஆட்டியபடி அவளும் ஏலம் நடக்கவிருந்த மேடையை பார்த்தாள். ஏலக்கூடத்தில் இருந்த அனைவரின் பார்வையும் சிவப்பு நிற ஆடை அணிந்து மேடையில் நின்று சிரித்துக் கொண்டிருந்த நித்தியநந்தினியின் மீதுதான் இருந்தது. அவளது உடை சற்று இறுக்கமாக இருந்ததால் அங்கு அமர்ந்திருந்த பல ஆண்கள் அவளை பார்த்து கொண்டே கற்பனை உலகில் மிதந்து கொண்டிருந்தனர். அவள் தனது பேச்சை தொடங்கிய போது ஏலக்கூடம் முற்றிலும் அமைதியாகிவிட்டது.
எல்லோரும் அவளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்று விரும்பினர். கூட்டத்தில் அமர்ந்திருந்த சமரனும் கூட அவளை பார்த்ததும் ஏதோ யோசிக்க ஆரம்பித்தான். சக்கரநந்த ஏலக்கூடத்தின் தலைவியான நித்யநந்தினி உண்மையில் ஒரு மந்திரவாதி என்றுதான் அவன் நினைத்திருந்தான். ஏனென்றால் அங்கே இருக்கும் பலவீனமான ஆண்களும் கூட அவளை கவனிக்கத் தொடங்கும் அளவுக்கு அவள் குரல் மற்றும் உடல் மொழி கவர்ச்சிகரமாக இருந்தது. கூட்டத்தில் சிலர் சமரனின் காதுபட நித்யநந்தினியை பற்றி பேசிக் கொண்டார்கள். டேய், இந்த பொண்ணையும் அவளோட பேச்சையும் கேட்டாலே எல்லாரும் மயங்கி அவ சொல்ற விலைக்கே ஏலம் எடுத்துருவாங்க போல இருக்கே. அட ஆமாடா, அவ ஒரு கல்லை எடுத்து காமிச்சு ஏலம் விட்டா கூட அதை விலை மதிக்க முடியாத பொருளா நினைச்சு வாங்கிட்டு போயிடுவானுங்க போல. அவ்வளோ சாமர்த்தியமா பேசுறா. அங்கே கூடியிருந்த மக்களின் உற்சாகத்தை கண்ட நித்யநந்தினி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அவள் அழகாக சிரித்துக்கொண்டே அங்கே கூடியிருந்த அனைவரையும் ஒருமுறை நோட்டமிட்டாள். அப்போதுதான் மன்னர் அருணேந்திரருக்கு பின்னால் அமர்ந்திருந்த ஒரு இளைஞன் மீது அவள் பார்வை பதிந்தது. அவனைக் கண்டு ஆச்சரியப்படுவதை அவளால் தடுக்க முடியவில்லை. சமரன் இந்த ஏலத்துக்கு வந்திருக்கானா என்று நினைத்தாள். அவளது விழிகள் ஆச்சரியத்தில் விரிந்தது. சமரனும் அதே நேரம் மேடையில் நின்றிருந்த நித்தியநந்தினியை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் மற்றவர்களைப் போல அவனுக்கு அவள் மீது எந்த மோகமும் இருக்கவில்லை. இது அவளுக்கும் கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் இருந்தது. இவன் மட்டும் எப்படி இவ்ளோ கட்டுப்பாடோட இருக்கான்? இங்க கூடியிருக்கிற அத்தனை இளைஞர்கள் பார்வையும் என் அழகுல தான் பதிஞ்சிருக்கு. ஆனா இவனால மட்டும் எப்படி இந்த சின்ன வயசுலயே இப்படி இருக்க முடியுது என்று நினைத்து ஆச்சரியப்பட்டாள். அவள் சத்தமாக கைத்தட்டி மக்களை பார்த்து, நீங்க எல்லாரும் எதுக்காக இங்க கூடியிருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால தேவையில்லாம பேசி உங்க எல்லாரோட நேரத்தையும் வீணடிக்காம நேரடியா விஷயத்துக்கே வரேன் என்று கனக்கச்சிதமாக பேச்சைத் தொடங்கினாள். அனைவரும் அவளை ரசித்தபடி அமர்ந்திருந்தார்கள். அவள் ஒரு மேஜையின் மீது வைக்கப்பட்டிருந்த ஏலப்பொருள்களின் மீதிருந்த பட்டு போன்ற துணியை அகற்றினாள். அதற்குள் சில குப்பிகள் வைக்கப்பட்டிருந்தது. இதுக்கு முன்னாடி நடந்த ஏலத்துல அமிர்ததாரா பானத்தை ஏலம் விட்டது உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவும் அதே மருத்துவரால தயாரிக்கப்பட்டதுதான். எங்க ஏலக்கூடத்தோட தலைமை மருத்துவர் சிரஞ்சீவ குரு இந்த குப்பிகள்ல இருக்கிற அமிர்ததாரா பானத்தை முழுமையா பரிசோதிச்சு பார்த்துட்டாரு. அதனால நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. இது முதல் தர பானம்னு நான் உங்களுக்கு உறுதி கொடுக்க தயாரா இருக்கேன் என்று சொல்லி இனிமையாக புன்னகைத்தாள் நித்யநந்தினி. அவள் மேலும் தொடர்ந்தாள். இத பத்தி சுவாரஸ்யமான விஷயம் ஒன்னு சொல்றேன். அது சொன்னதுக்கு அப்புறம் இதோட மகத்துவத்தை பத்தி நீங்களே புரிஞ்சுக்குவீங்க.
போன முறை இந்த அமிர்ததாரா பானத்தை நாங்க ஏலம் விட்டப்போ நம்ம நாட்டோட மன்னர் தான் இதை அதிக விலை கொடுத்து ஏலம் எடுத்தாரு. அவர் தன்னோட மகனுக்காக தான் இதை வாங்கினாரு. 3 நட்சத்திரத்துல இருந்த நம்ம இளவரசர் ஒரே வருஷத்துல 8 நட்சத்திர சக்திக்கு உயர்ந்தாரு. அதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? கடின உழைப்பு மட்டும்தானா? இல்ல, இல்லவே இல்ல. கடின உழைப்போட இந்த பானத்தையும் எடுத்துக்கிட்டதுனால தான் அது சாத்தியமாச்சு என்றாள். அவள் சமரனை பற்றி சொன்னவுடன் அனைவரின் பார்வையும் அவன் மேல் திரும்பியது. இதை அறியாத பலரும் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். அதனால் பலரின் அதிர்ச்சி சத்தம் கூட ஒன்றாக ஒரே நேரத்தில் ஒலித்தது. அவன் எப்படி இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு அதிக சக்திகளை அடைந்திருப்பான் என்று அவர்கள் அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். எனவே நித்யநந்தினி சொல்வது சரிதான் என்று மக்கள் உணர்ந்தனர்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே pocket FM download செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.